Thirty days thirty healthy breakfast சீரீஸில் இன்றைக்கி டே டுவெல் அவல் வெண்பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செய்யறதுக்கு கால் கப் பாசிப்பருப்பை செவக்க விடாமல் வாசனை வர அளவுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு இதை வாஷ் பண்ணிவிட்டு குக்கருக்கு மாற்றிட்டு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாசிப்பருப்பு நல்லா குழைய வெந்திருக்கும். இந்த பருப்பு கூட ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கெட்டி அவலை பாசிப்பருப்பை வேக போடும்போதே நல்லா தண்ணியில் அலசிட்டு தண்ணியை வடித்து வச்சுருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இந்த அவலையும் அந்த பருப்போடு சேர்த்துட்டு கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த அவல் பாசிப்பருப்போடு சேர்ந்து நல்லா குழைய வெந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ இறக்கி வச்சுட்டு தாளிப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கூடவே ஒரு இன்ச்சு இஞ்சை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பத்து முந்திரி, ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி, இது எல்லாமே சேர்த்துட்டு எல்லாமே நல்லா இந்த நெய்யில் பொரிஞ்சு வந்ததும் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணால் நல்லா கம கமன் வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் அவல் பொங்கல் ரெடி. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.